விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜுக்கு ஆதரவாக முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் தற்போது மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகம் திறந்தவெளி வாகனத்தில் திருக்கோவிலூர் நகராட்சி முழுவதும் இரட்டை இலை சின்னத்திற்கு பாக்கியராஜிற்கும் ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிக்க வந்த முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இருசக்கர வாகனத்தில் பெருந்துணையாக சென்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். வெற்றி வேட்பாளர் பாக்கியராஜிற்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்வின் போது திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தேமுதிக மாவட்ட செயலாளருமான வெங்கடேசன், அதிமுக நகர செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசேகர், சந்தோஷ், பழனிசாமி, மண்டல ஐடி பிரிவு நிர்வாகி உமாசங்கர், முன்னாள் நகர செயலாளர் இளவரசன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக மாவட்ட, நகர, வார்டு கழக நிர்வாகிகள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தேமுதிக உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.